மக்களை, எனக்கு நிறைய பதிவுகளை வந்து பார்க்க முடிஞ்சு. அதுல ஒரு ஓய்வு பெற்ற அதிபர், ஒரு அறுபத்தஞ்சு வயது பெண் பெண் வந்து ஒரு அதிபர் ஒருத்தங்க, அவங்க வந்து ஒரு போஸ்ட் போட்டாங்க. இப்பெல்லாம் தெருவில் போவைக்குள்ள, மார்க்கெட்டுக்கு மகளோட போவைக்குள்ள, மகனோட போவைக்குள்ள நாய்கள், அது வெறி நாயா இருக்கட்டும், சொறி நாயா இருக்கட்டும், இல்ல தெரு நாயா இருக்கட்டும், ஏன் வீட்டுக்குள்ள இருக்க நாயா இருக்கட்டும், நாய்கள் கூட சில சில விடயங்களை மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னா பட்டப்பகல்ல பண்ணாம பட்டப்பகலா இருந்தாலும் ஓரமா போய் பண்ணுது. சோ அப்ப நாய்களுக்கு கூட கூச்சம், சுபாவம், மானம், ரோசம், தன்மானம் இப்படியான விடயங்கள் வந்து வருது. நாய் கூட தூக்கி போட்டா சில நாய்கள் வந்து சாப்பிடாது, கையில கொடுத்தா தான் நாய்கள் கூட சாப்பிடும். அப்ப அந்த நாய்களிடம் இருக்கிற சில பழக்க வழக்கங்கள் கூட, ஐந்தறிவு ஜீவனுக்கு இருக்கின்ற அந்த பழக்க வழக்கம் கூட VJ Parvathy அப்படின்ற ஒரு நபருக்கு இந்த Bigg Boss சீசன் நைன்ல எழுபது கேமராக்கள் இருக்கிற இந்த ஷோல எந்த விதமான ஒரு நல்ல பழக்கம் கூட இல்ல. ஆஹ் கவரை போட்டு தின்னுவேன், ஆஹ் கவரை போட்டு தின்னுவேன்னு ஒருத்தன் பேசுறான், அதை ரசிக்குது, அவனோட உரசுது, அவனோட தொடைக்கு மேல காலை வைக்குது, அவன் முதுகுல முத்தம் கொடுக்குறான், அதை ரசிக்குது, ஆஹ் கேவலமா தெரியுது, அவனை பத்தியே பேட் டச் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லுது. மனசாட்சியே இல்லாம நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அடுத்தவரோட வேதனையை நான் ரசிப்பேன் என்று பேசுது. சமைக்க சொன்னா, குக் பண்ண சொன்னா கண்ட கண்ட அசிங்கம் பண்ணுது, கேவலமா இருக்குது. இப்படிப்பட்ட பிறவி, அதுவும் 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 இத்தனை பேர் பார்க்கிற கேமராக்கள் ஷோல சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும், அப்பா அம்மா வயசுல இருக்கிறவங்க, தாத்தா பாட்டி வயசுல இருக்கிறவங்க, ஏன் இதை பெத்தது கூட பாக்குற இந்த ஷோல இப்படி இருக்கு, இதெல்லாம் ஒரு பிறவியா? இப்படியான பிறவிகளை பார்க்கக்குள்ள எங்கட பிள்ளைகளை நினைக்கக்குள்ள பெருமையா இருக்கு. எங்கட பிள்ளைகள் ஒழுக்கமா வளர்ந்திருக்காங்க. எவ்வளவு தூரம் எங்கட பிள்ளைகளை நினைக்கக்குள்ள இப்படி ஒரு இதை பிறவிய போல ஒண்ணு எங்களுக்கு தரையில அப்படின்னு ரிட்டையர்ட் பதவி ஓய்வு பெற்ற பல பேர் சொல்றாங்க. அதுல இந்த அம்மாவோட கொமெண்ட்டை வந்து பார்க்கக்குள்ள எவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் இந்த Bigg Boss சீசன் நைனை இந்த VJ Parvathy அப்படின்றது அது அது வீட்டுக்குள்ள இருந்தாலும் வெளியில இருக்கிற மக்களுக்கு இந்த பீடையால எவ்வளவு தூரம் மன உளைச்சல் ஆயிருக்கு, எவ்வளவு தூரம் இந்த பீடை அசிங்கங்களை படுத்தி கொண்டிருக்கு அப்படின்றதை இந்த கொமெண்ட்கள் மூலம் பார்க்க முடிகின்றது. இது மட்டும் இல்லாம ரவி சார் அவர்கள், ரவீந்திர சந்திரசேகர் சார் அவர்கள் Bigg Boss எவ்வளவு ரசிக்கிறாங்கன்னு தெரியும். அந்த மனுஷன் Bigg Boss ஒரு உயிர் மால உயிர் மாதிரி தான் பாக்குறாரு. போன சீசன் எட்டுல அவருடைய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அவருடைய அதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அவரை போல ரிவ்யூ பண்றதுக்கு இன்னொருத்தன் பிறந்து வரணும். அப்படிப்பட்டவரை வந்து நேத்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டாங்க, ஸ்டாப் the season அப்படின்ற மாதிரி ஹேஷ்டேக்ல. ரவி சார் அவர்கள் இன்னொரு ட்வீட் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுல மிகப்பெரிய ஒரு நபர், பல மிகப்பெரிய நபர்கள், ரிட்டையர்ட் ஜட்ஜில இருந்து ஆசிரியர்கள், அதிபர்கள் இருந்து பல பேர் வந்து இந்த பீடியை பத்தி பீடியை வெளியில் அனுப்புங்கன்னு சொல்றாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா விஜய சாரதி அப்படின்றவங்க, இவங்க தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் இருந்து கமல்ஹாசன் சார் அவர்கள், உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவர்கள் இருந்து ஏன் Vijay Sethupathi அண்ணா அவர்களுக்கு கூட இவரை தெரியும், இவரோட ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து அவ்வளவு தூரம் மனசு நொந்து இந்த பீடை என்ற VJ Parvathy எவ்வளவு தூரம் இந்த ஷோவை கெடுத்து கொண்டிருக்கு அப்படின்றதுல இவர் கூட வந்து இப்ப ரீசெண்டா ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க அஞ்சு மணி தேலங்களுக்கு முதல், சரியா? சோ அப்ப அப்படி இந்த பீடை வந்து தரித்திரமா இருக்குது மக்களை, தமிழ் தமிழர்களுக்கே ஒரு தரித்திரமா இருக்கு. சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இப்ப நடந்த இந்த விடயம், இவர் விஜயசாரதி சார் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்ற ஒரு பதிவு. அதே நேரத்துல கண்டிப்பா VJ Parvathy போன்ற தரம் கெட்ட நபர்கள் ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்பணும் அப்படின்னு மக்களுடைய குரல், அதை பற்றி பார்வை. சரிங்களா? இந்த விடயங்கள் இந்த இதெல்லாம் வந்து பார்க்கலாம். இன்னொன்னு சில பீடைகள் வந்து சொல்லுது VJ Parvathy, அடே நான் உங்கள்ட்ட கேட்கிறேன்டா, ஆ கேட்கிறேன்டா, நீங்க நீங்க உங்க உங்களை ஒரு பொண்ணு தானே நான் பெத்தா, VJ Parvathy போன்ற பீடைக்கு சப்போர்ட் பண்றவங்களுக்கு சொல்றேன், உங்களை உங்களை வந்து ஒரு பொம்பளை தானே பெத்தா, அப்ப உங்களுக்கு சோற தின்னத்தானே சொல்லி தந்திருக்கா, சோறத்தானே தின்ற, இல்ல வேற கவரை போட்டு அந்த அழுக்க தின்றியா, நாலு வேளையும் அந்த அழுக்க தின்றியா, அந்த அழுக்கத்தை ருசிச்சு கொண்டு இருக்கியா, ஆ இல்ல ரோட்ல தெருவுல கண்டலை பண்றியா, கண்டலை கண்ட இடத்துல கண்டலை பண்றியா, கல்லெடுத்து அடிப்பாங்கல்ல, கல்லடி வாங்கி இருக்கியா? அப்ப அத்தனை அசிங்கமும் இந்த VJ Parvathy ஒன்று ஒண்ணு இந்த ஷோல, பப்ளிக் ஷோல இது வந்து பண்ணுது. ஆ இது வரைக்கும் அது ஏதாவது ஒரு டாஸ்க் உருப்படியா பண்ணிருக்கா, டாஸ்க் முடிச்சிருக்கா? அறுபத்தி மூன்று நாட்கள் உள்ளுக்குள்ள இருந்து என்னத்தை கிழிச்சிருக்கு, என்னத்தை கிழிச்சிருக்கு? ஏதாவது ஒரு நல்ல பழக்கம் இருக்கா? ஏதாவது நல்ல ஒரு நல்ல விடயம் இருக்கா? அதை பத்தி பேசுறேன்னா அது பண்ண குப்பை விடயங்களை, இந்த அறுபத்தி மூணு நாட்கள் பண்ண விடயங்களை நான் வந்து அறுபத்தி மூணு மணித்தியாலம் விடாம என்னால பேச முடியும். நீ வந்து அறுபத்தி மூணு மணித்தியாலம் இல்ல, ஒரு அஞ்சு நிமிடம் ஒரு நிமிடம் VJ Parvathy பத்தி அது பண்ண நல்ல விடயத்தை பத்தி உன்னால சொல்ல முடியுமா? அப்புறம் ஏன்டா நீங்களும் உங்களை பெத்தவங்களை அசிங்கப்படுத்துறீங்க, இப்படிப்பட்ட பீடைக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி? வெக்கமா இல்லையாடா? சே, பீடை பீடைக்கு பீடைக்கு பீடைகள் சப்போர்ட் பண்ணுது. ஆ சத்தியமா சொல்றேன், நல்ல முறையில ஒழுக்கத்துல பிறந்த எவனுமே இப்படிப்பட்ட பீடைக்கு சப்போர்ட் பண்ண மாட்டான். கவரை போட்டு தின்ற குப்பைங்கள்லாம் இப்படியான பீடைக்கு சப்போர்ட் பண்ணு. அதுக்குள்ள வந்து இந்த பீடை எவிக்ட் ஆகாட்டா நீ எங்க கொண்டு போய் உன்னோட முகத்தை வச்சுக்குவ? நான் ஏன்டா வைக்கப்படணும்? நான் இந்த பீடைக்கு சப்போர்ட் பண்ணி நான் அதன் மூலம் வியூ எடுத்து அதன் மூலம் காசு உழைச்சு அதன் மூலம் தின்னாதான் அது நான் ஏதோ அசிங்கத்தை தின்ற மாதிரி இருக்கும். இந்த பீடை விஜய் பார்வதிக்கு ஒபிஷியலி ஓட் வந்து இல்லை, அது அது மூணு தடவை வெளியில போக வேண்டியது. அப்ப அந்த உண்மையை பத்தி இப்படி ஒரு அசிங்கம் பிடித்த நபர் பண்ற ஒரு விடயத்தை பத்தி என்னுடைய மூஞ்சியை காமிச்சு கெத்தா தில்ல வியூவை பத்தி க கவலைப்படாம எனக்கு வர்றது வரட்டும் அப்படின்னு நான் கெத்தா பேசுறேன், எனக்கு உண்மையை பேசுறேன், எனக்கு நான் ஏண்டா நான் ஏண்டா என்னோட முகத்தை இன்னொரு காமிக்க பயப்படணும்? உண்மையிலேயே அது வெளியில போக வேண்டியது, அதுக்கு ஒபிஷியலி ஓட் இல்லை, அதுக்கு போட்ஸும் காசு வாங்கி போட்டு ரிவ்யூ பண்றவங்க தான் அதை பத்தி நல்லா சொல்லி கொண்டிருக்காங்க. வேற எந்த நல்ல பிறப்புல பிறந்தவனும் அப்படி ஒன்றுக்கு சப்போர்ட் பண்ணல. ஆ Bigg Boss ரசிக்கிற பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் இந்த இதால மன உளைச்சலுக்குள்ளாயிருக்காங்க. ரவி சார் அவர்கள் அப்படி ஒரு ட்வீட்டை போட்டு இது வரைக்கும் யாருமே பார்த்ததில்ல, அப்படிப்பட்ட ஒருத்தர் போடுறாங்க. தெலுங்குல என்னுடைய நண்பர் ஆதி ரெட்டி அப்படின்றவங்க Bigg Boss பிக்கஸ்ட் ரிவ்யூ தெலுங்கானால சீசன் சிக்ஸுக்கு வந்து போனவர். அந்த நபரை வந்து கவலைப்பட்டு சொன்னாரு, ஏன் Vijay Sethupathi அவர்கள் நடத்துற இந்த ஷோல இப்படி ஒரு பீடியை வந்து வச்சிருக்கு, நாகார்ஜுனா சார் அவர் இருந்திருந்தாங்கன்னா இந்த ரெண்டு ரெண்டு வீக்லயே வெளியில துரத்தி இருப்பாங்க, ஏன் இப்படி வந்து போகுது?
Bigg Boss ஓட வாய்ஸா இருந்தவர் வந்து அவ்வளவு மன உளைச்சலா போட்டிருக்காரு. அவருக்கே மரியாதை இல்லை. எந்த சீசன்லையும் எந்த லாங்குவேஜ்லையும் இப்படி நடக்கல. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த பீடை, இந்த VJ Parvathy என்ற பீடை. சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள நான் அந்த உண்மை எல்லாத்தையும் நான் சொல்றேன், வெளியில போக வேண்டியது இதுதான். அப்ப நான் உண்மையா பேசுறேன், எனக்கு நான் ஏன்டா வெக்கப்படணும்? நான் ஏன் வெக்கப்படணும்? எனக்கு வர்ற வியூ என்னுடைய உண்மைக்கு வருது, என்னுடைய குரலுக்கு வருது. சில கேவலமான வியூ என்ற வியூ என்றவங்களை போல, ஜூன் என்றவங்களை போல ரெண்டரை லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சு போட்டு ஒரு நாளைக்கு பத்து வீடியோ, இந்த அறுபத்தி மூணு நாட்களும் இந்த இந்த ஷோ நாசமா போகும். அந்த வியூ அப்படின்ற ஒரு மாமாவும் காரணம். பத்து வீடியோல அஞ்சு வீடியோ விளக்கு பிடிக்கிறான். விளக்கு பிடிச்சது மட்டும் இல்லாம அவனுக்கு ரெண்டு சொம்புகளை வச்சிருக்கான். அதுகளையும் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணி பேச சொல்லி போட்டு அதையும் கம்யூனிட்டி அவனோட கம்யூனிட்டியில வந்து ஷேர் பண்ணி போட்டு கொண்டிருக்கான். அப்படிப்பட்ட மானம் கெட்டதுகளை வந்து வெக்கமே இல்லாம மூஞ்சியை காமிச்சு ஒரு நாளைக்கு பத்து வீடியோ போடைக்குள்ள நான் ஏன்டா வெக்கப்படணும்? நான் உண்மையை தாண்டா சொல்லி கொண்டிருக்கேன். இப்படிப்பட்ட அசிங்கத்துக்கு சப்போர்ட் பண்ற அளவுக்கு என்ன பெத்த தாய் தந்தையர்கள் எனக்கு சொல்லு அப்படியான கேவலமான பழக்கத்தை சொல்லி வளர்க்கல. என்னோட தாயோட ரத்தம் பாலை நான் பாலை அந்த அதுல எனக்கு நேர்மை இருந்திருக்கு, ஒழுக்கம் இருந்திருக்கு. அதனாலதான் இப்ப வரைக்கும் காசு வரணும், வியூ வரணும் என்றக்காக கண்ட கண்ட குப்பைகளுக்கெல்லாம் நான் என்னுடைய குரலை கொடுக்கல, என்னுடைய நேரத்தை வீணாக்கல, என்னுடைய மான மரியாதையை நான் காப்பாத்தி கொண்டான் இருக்கேன். சில கேவலமான நபர்களை போல நான் பண்ணல. சரி, அது நான் பெருமைப்படுறேன்டா. சோகி மகளே, இதுல விஜயசாரதி சார் அவர்கள் அவங்க ஒரு பெரிய ஒரு டிவியில ஒர்க் பண்ணியிருந்தாங்க. பல தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் இருந்து கமல்ஹாசன் சார் வரைக்கும் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவரை தெரியாதவர்கள் இருக்கவே முடியாது தமிழ் இண்டஸ்ட்ரியில, தமிழ் டெலிவிஷன் இதுல. சரியா? சோ அப்ப அவரே வந்து அவருடைய ட்விட்டர் நீங்க வேணுமெண்டா பாருங்க, at the back Walker Walker அதுதான் அவருடைய ஐடி. இது போய் பாருங்க. அவர் வந்து Vijay Sethupathi அண்ணாக்கும் சரி, விஜய் டிவியோட ஹேட்டுக்குமே சரி, Bigg Boss டிவிக்குமே சரி பெரியதொரு ரிக்வெஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அதுல இவ்வளவு இவ்வளவு நாள் நடந்த அநியாயங்களை பத்தி. அது மட்டும் இல்லாம இப்படி இப்படி இந்த ஷோவை கெடுக்கிற நபர்களை ஏன் உள்ளுக்கு வச்சிருக்கீங்க, த்ரோ அவுட் பண்ணிருங்கன்ற மாதிரி அவர் ஒரு ரிக்வெஸ்ட் வந்து போட்டிருக்காரு. கையெடுத்து கும்புற அளவுக்கு விஜயசாரதி சார் அவர்கள் கையெடுத்து கும்புற அளவுக்கு Vijay Sethupathi அவர்களை டேக் பண்ணி போட்டிருக்காங்க. சேது அண்ணாவோட பேரை இந்த ஷோ மட்டும் இல்ல, Bigg Boss Tamil ஷோ மட்டும் இல்ல, Vijay TV மட்டும் இல்ல, இல்ல உள்ளுக்குள்ள இருக்கிற டெக்னீஷியன் மட்டும் இல்ல, Vijay Sethupathi அண்ணாவோட பேரையுமே இந்த பீடை நாசப்படுத்தி கொண்டிருக்கு. ஆஹ் இப்படிப்பட்ட ஒரு அசிங்கம் சேது அண்ணா நடத்துற ஷோல இருக்குது அப்படின்னா ஒண்ணுமே பண்ணாம வெறும் அசிங்கங்களையும் ஆபாசங்களையும் மட்டும் பண்ணிக்கிட்டு VJ Parvathy என்ற உண்மை இந்த உள்ளுக்குள்ள இருக்குன்னா அப்ப Vijay Sethupathi அண்ணாக்கு என்ன மரியாதை? ஆஹ் Vijay Sethupathi அண்ணா அவர்களுக்கு ஒட்டுமொத்த பேரோட மரியாதையும் தரமும் கெடுத்து கொண்டிருக்கு இந்த பீடை. சரியா? அதுதான் இப்ப சோசியல் மீடியால வருகின்ற உண்மையான குரல்கள். இந்த நபர்கள் எல்லாமே வந்து அவங்களோட மனசாட்சிப்படி பேசுறாங்க. இப்ப இப்ப வேற சில பேர் ரிவ்யூ பண்றவங்க உண்மையா சொன்னா அவங்கள பிராண்ட் பண்ணுவாங்க பிஆர்னு. அப்ப விஜய சாரதி சார் அவர்கள் என்ன பிஆரா? He is a voice of common man. Bigg Boss மேனோட voice போனது அவர் அவ்வளவு நொந்ததுக்கு காமன் மேனோட வாய்ஸ் வந்து ஒன்று இருக்கு. இது எல்லாத்தையும் காரணம் அங்கே இருக்க ஒரு பீடை. அந்த பீடையை ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்பி போட்டா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே மாறும். சரியா?
போங்கடா டேய், வந்துட்டானுங்க. ஆனா ஒண்ணு, எனக்கு மட்டும் ஏதாவது பவர் இருக்கணும் அரசியல்ல இதுலையாவது. VJ Parvathy போன்ற ஒண்ணுக்கு எவனாவது உண்மையான ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி கொண்டிருந்தான்னா கண்டிப்பா அப்படிப்பட்ட நபர்களுக்கு கண்டிப்பா ஏதோ ஒண்ணு தேவை. இதுல பிரச்சனை இருக்கு. ஒரு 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 ரிவ்யூவர் போட்டிருந்தாரு, விஜே பார்வதிக்கு ஒரு மனநிலை நல்லா இருக்கிறவங்க கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நூறு வீதம் உண்மை. எனக்கு அப்படி ஏதாவது ஒரு பவர் இருந்துச்சுன்னா, அதிகாரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா VJ Parvathy சப்போர்ட் பண்ற அத்தனையும் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் வச்சு அவங்களுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்டை கொடுப்பேன். ஏன்னா அது அவங்களோட வீட்டுக்கும் உதவாது, நாட்டுக்கும் உதவாது. நன்றி மக்களே.